வணக்கம் சமீபத்தில் வந்து மருது சேனையை வந்து பிசிஆர் வழக்குக்கு எதிராக ஒரு போராட்டம் நடத்த போகிறோம் அதுக்காக நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லி பேச போகும்போது அவங்களோட டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன் நான் பிசிஆர் வழக்கு வந்து கேடயமாக பயன்படுத்தப்பட போகும்போது அது தேவையானதுதான் அதுவே ஆயுதமாக மற்ற சமூகங்களோட மேலே பயன்படுத்தப்பட போகும்போது அது வந்து கண்டிக்கத்தக்கது அதாவது ப்ரொடக்ஷன் ஆஃப் சிவில் ரைட்ஸ்ன்றது பிற்படுத்தப்பட்டவருக்கு தேவைன்ற மாதிரியான பிற்படுத்தப்பட்டவருக்கும் ஒரு பிசிஆர் தேவைப்படுது அது வந்து ப்ரிவென்ஷன் ஆஃப் சிவில் ரைட்ஸுன்றதே பிசிஆர்னு சொல்கிறாங்க நமக்கு ப்ரொடக்ஷன் ஆஃப் சிவில் ரைட்ஸ் என்னுடைய ரைட்ஸ் வந்து பாதிக்கப்படுதே எதை வச்சுன்னு பேசும்போது டேட்டாஸ் வச்சிங்கன்னா இப்போ நூறு பிசிஆர் வழக்கு போகும்போது அதில் வந்து தொண்ணூறு வழக்குகள் வந்து மறுபடியும் சமாதானமாகவோ அல்லது வாபஸ் வாங்கவோ படுது அது வந்து அந்த பத்து வருஷம் அவன் அந்த யார் மேலே வழக்கு பதியப்படுதோ அவை அலைஞ்சது மிச்சம் அல்லது பணம் கொடுத்ததோன்றாங்க அது மாதிரி அரசாங்கமுமே ஒருத்தருக்கு பிசிஆர் வழக்கு பதியப்பட்டால் அவங்களுக்கு பணம் கொடுக்கணுன்ற அந்த ஸ்ட்ராட்டஜின்றதே ஒரு தப்பான முன்னுதாரணமாக மாறுது அத்தவணை பட்டியலில் இருக்க சமூகங்கள்ல மேலே ரொம்ப பெரிய அடக்குமுறை இருந்ததெல்லாம் நிஜம் அதெல்லாம் மாற்றமெலாம் கிடையாது அந்த அடக்குமுறைக்கு ஒரு வடிகாலாக பிசிஆர் வந்தது ஒரு நல்ல விஷயம் அது வந்து தப்பாக பயன்படுத்திடக்கூடாது அப்படின்ற ஒரு இது இது வந்து பேசிக்கான உதாரணம் பார்த்தீங்கன்னா காலங்காலமாக சோழன் போய் இப்போ இருக்க மூணாறு பகுதியில் போய் படையெடுத்து போய் அவங்கள பூரா பேரையுமே அதாவது அவரோட கன்னிப்போர் வந்து அந்த இடத்துல நடந்துச்சு அப்படின்னும் போது அந்த அன்றைய கேரள தேசத்தில் இருந்தக்கூடிய ஆட்கள் சேர தேசத்தில் இருந்தவங்க பூரா பேரும் பாதிக்கப்பட்டதுனால அவர்கள் வந்து நம்ம மேலே தீரா கூட இருக்காங்க மாதிரி அதே பீரியடில் அனுராதபுரத்தை போய் ராஜராஜ சோழன் தீக்கிரையாக்குறாரு அதனால் சிங்களர்களும் நம்ம மேலே பயங்கரமான அதாவது தமிழர்கள் மேலே ரொம்ப பெரிய கோபத்தில் இருக்காங்க அவங்க வந்து சோழர் பாண்டியர் சேரெல்லாம் கிடையாது பிரிச்செல்லாம் பார்க்கல தமிழர்கள் மேலே அதனுடைய வெளிப்பாடுதான் இலங்கை பிரச்சினைன்னு வரப்போ போகும்போது அன்னைக்கு இருந்த மேனன் அந்த மாதிரியான அதிகாரிகள் சிவசங்கர மேனன் லொட்டு லொசுக்குன்னு கேரள அதிகாரிகள் ஆளும் அரசாங்கத்துக்கிட்ட தவறான தகவல்களை கொடுத்து அது ஒரு இனமே அழியிறதுக்கு ஒரு காரணம் இது ஒரு இது ஒரு பார்ட்டு இரண்டாவது பார்ட் என்னான்னு கேட்டிங்கன்னா ஆப்ரேஷன் ப்ளூ ஸ்டார்னு அவங்க இந்திரா காந்தி பிரதமராக இருக்க போகும்போது பஞ்சாபில் உள்ள பொற்கோயில் மேலே ஒரு தாக்குதல் நடத்துகிறாங்க அதாவது ஒரு அது ஒரு ஒரு பாதுகாப்பு நடவடிக்கை போகும்போது அதில் அவங்க உபயோகப்படுத்தினது எல்லாமே சென்னை ரெஜிமெண்ட்லேருந்து கொண்டு போனால் மொத்த ஆட்களை உபயோகப்படுத்தி அங்கே இருக்கவங்க பூராமே தவிடுபடியாக்கி அந்த கோயிலுக்குள்ளே செருப்போடு போயிட்டு அங்கே வச்சுட்டாங்கன்றது அவங்களுக்கு ரொம்ப ஒரு வருத்தப்படக்கூடிய விஷயமா அவங்க சொல்லிக்க பிந்தரன் வாழை வந்து பிந்தரன் பிந்தரன்வாலையை கொல்லப்படுறாரு அதுக்கப்புறம் வந்து இந்திரா காந்தி கொல்லப்பட்டதுக்கு உண்டான காரணத்தை சொல்கிறதே அவங்க என்ன சொல்கிறாங்க கோயிலுக்குள்ளே அனுப்பிச்சாங்க அவங்க இராணுவத்தை அனுப்பிச்சாங்க அப்படின்றாங்க இராணுவத்தை அனுப்பிச்ச அனுப்பிச்சவங்களே இப்படி கொள்கிறாங்கன்னா உள்ளே வந்தவன் என்ன அவன் பூராமே தமிழ் சோல்ஜர்ஸ் எல்லாருமே சென்னை ரெஜிமெண்ட்லேருந்து போனவன் இவங்க அதை எப்படி என்ன இதனுடைய இதனுடைய பழிவாங்கல் நடவடிக்கை எப்படின்னு பீஸ் இம்ப்ளிமெண்டேஷன் போர்ஸ் போச்சுல அதாவது அமைதிப்படை இங்கேருந்து போன இந்தியாவிலேருந்து போன அமைதிப்படை மொத்தமே சீக் ரெஜிமெண்ட்ஸ் அவங்க வந்து அதை மனசில் வச்சே ஒரு சில வேலைகள் செஞ்சாங்கன்னு இலங்கையில் ஒரு தமிழ் சமூகன்றதை தொடர்ச்சி எடுத்துட்டாங்க ஈழம்ன்றதை திருப்பி கேட்க முடியாதுன்ற மாதிரியான ஒரு விஷயத்துக்கு உருவாக்குறதுக்கு உண்டான எல்லா விஷயத்துக்கும் இது அடி ஒழிடுச்சு இது எப்படின்னா மனசுக்குள்ளே ஒருத்தருக்கு பதிஞ்சிரும் நீங்கள் பிசிஆர் வழக்கு போடுறீங்க ஒருத்தனுடைய வா அவனுடைய கல்வி வேலை வாய்ப்பு எல்லாத்துமே கேள்விக்குறியாயிடுது அப்படின்னு வரப்போகும்போது அதை வந்து சரியாக பயன்படுத்தினே வர அதாவது ஒருத்தனை கொள்றாங்க அல்லது ஒருத்தனை விட்டுறாங்க திமுருக்கு ஒரு வேலை செய்கிறாங்கன்னா அதிலலாம் கண்டிப்பாக அப்ளை பண்ணி ஆகணும் ப்ராக்டிக்கலாக எடுத்திங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சென்செக்ஸ் பிரகாரம் ஒரு கோடியே இருபத்தி ஒரு லட்சம் பேர் வந்து எஸ்சி எஸ்டியில் உள்ள மொத்த ஜாதியிலையும் சேர்ந்த ஆட்கள் ஒரு கோடியே இருபத்தொரு லட்சம் பேர் இருக்கிறதா சொல்கிறாங்க பிறந்த குழந்தையெல்லாம் சேர்த்து சொல்கிறேன் நான் பர்த் சென்செக்ஸோடு சொல்கிறேன் நான் ஒன்று இருபத்தொன்னில் வந்து சென்னையில் மட்டும் சென்னை சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரத்தில் மட்டும் நாற்பது லட்சம் பேர் இருக்காங்க அது வந்து ஓன்லி பறையர் சமூகம் மட்டும் இருக்காங்க இதில் வந்து ஆக்சுவலாக இப்போ ரொம்ப தேவேந்திர இப்போ தேவேந்திரகுல வேளாளர்கள் வந்து நாங்கள் அது வந்து செடியூல் கஸ்டில் இல்லை தனியாக இருந்தாலும் கூட அரசாங்கத்தினுடைய பட்டியலில் அவங்களும் சேர்ந்து வராங்கன்னா அவங்க அருந்ததியர் மற்ற சமூகம் வர இவங்க வந்து ஐம்பதுலேருந்து ஐம்பது லட்சம் பேருக்கு இருக்கிறதே ரொம்ப அதிகம் முப்பத்தெட்டு மாவட்டத்துலையும் சேர்த்து சென்னைக்குள்ளே இதில் வந்து முப்பது லட்சம் பேர் இருக்காங்க இந்த ரிமைனிங் தான் காஞ்சிபுரம் திருவள்ளூர் செங்கல்பட்டு அப்படியே கன்னியாகுமரி வரைய இருக்காங்க ஆனால் சென்னையில் ஒரு பிசிஆர் வழக்கு கூட பதிவு பதிவாகலையே காஞ்சிபுரத்தில் ஒரு பிசிஆர் வழக்கு கூட பதிவாகலையே திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு பிசிஆர் கூட பதிவாகலையே என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா அவர்கள் இப்போ நான் சிங்கம்டா அப்படின்னு சொல்லும்போது சிங்கம் மாதிரி உருமணும்ல அப்போதான் அது சிங்கம் அப்படின்ற கணக்குக்கு யா என்னைய ஷெட்யூல் காஸ்ட்டுன்னு தாழ்த்தப்பட்டவன் நீ எப்படா சொல்லுவேன்னு அவர் சகோதரர் பூவை மூர்த்தி யார் அவங்க இருக்க போகும்போது அதுக்கப்புறம் இப்போ அவருடைய தம்பி எம்எல்ஏ அவர் ஜெகன்மூர்த்தி இருக்க போகும்போதே அதை வந்து பெரிய பேச்சா பேசுகிறாங்க இதை ரொம்ப முன்னெடுத்து பேசினது அவர் இறந்து போன அவர் பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆம்ஸ்டாங் அவர் பேசினாரு எங்கேவா என்னையை வந்து எந்த விதத்தில் நீ தாழ்த்தப்பட்டேன்னு சொல்கிற நான் உன்னைய விட எந்த விதத்தில் குறைஞ்சவேன்னு சொல்லிவிட்டு முதல்ல செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் வேணும்ல அப்படி செஞ்சதுனால அந்த அங்கே இருக்கிற நான் முப்பது டு நாற்பது லட்சம் பேர் பிசிஆரே கொடுக்குறதில்ல இந்த ரிமைனிங் பார்ட்டில் இருக்க இருபத்தி அஞ்சு அதாவது சென்னையினுடைய அரசியல் என்பது அவர் ஆம்ஸ்டாங்குக்காக மட்டும் இருந்த அரசியல் அவர் பூவை மூர்த்தி அண்ணனுக்காக மட்டும் இருந்த அரசியல் அவர் ஜெகன்மூர்த்தி அண்ணனுக்காக மட்டும் இருந்த அரசியல் இந்த மூணு பேர் பண்ண அரசியல் இருக்கிற இடத்துல வந்து அரசியல் நடந்துச்சு சமயத்தில் கட்ட பஞ்சாயத்து நடந்திருக்கலாம் தொழில் விதயமாக நடந்திருக்கலாம் ஆனால் யாருமே பிசிஆர்ன்ற ஒரு ஆயுதத்தை வந்து தப்பாக பயன்படுத்தலை அதை வந்து ஆயுதமாக பயன்படுத்தலை கேடயம்மா கேடயம்மா கூட பயன்படுத்தலைன்னு வச்சுக்கோங்களேன் ஆனால் அந்த முப்பத்தேழு மாவட்டத்தில் ரொம்ப தொந்தரவான தொந்தரவு பண்ணிங்கன்னால் இவை அனைத்தும் ஒரு சைஜில் நான் இப்போ சொன்ன கணக்குத்தேன் இந்த இதுக்கு ஏதேன்னு ஒரு சொல்யூஷன் வரும் எழுபத்தஞ்சி வருஷம் ஆச்சு எழுபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு சுதந்திரம் அடைஞ்சி இப்போ எதுக்கு யூஸ் பண்ணணுமோ அதுக்கு தான் யூஸ் பண்ணணும் அது மாதிரி அரசாங்கத்தில் இப்படி அரசாங்கம் என்ன சொல்கிறாங்கன்னா காங்கிரஸ் கவர்மெண்ட் என்ன சொல்லுச்சுன்னா ஆர்டிகிள் த்ரீ செவன்டின்னு ஒருத்தர் வந்து அதாவது இந்தியா மொத்தமும் ஒரே நாடு இந்திய மக்கள் அனைவருக்கும் ஒரே சட்டம் அதில் வந்து முஸ்லீம்களுக்கு மட்டும் ஏண்டா இது கொடுக்குன்னா காங்கிரஸ் வந்து அதுக்கு ஒரு ஒரு காரணம் சொல்லிச்சு இல்லைப்பா அவர்கள் சிறுபான்மையினர்கள் அவர்களுக்கு நாம் அந்த உறுதிமொழியை கொடுத்துட்டோம் ஆர்டிக்கிள் த்ரீ த்ரீ செவன்டி கொடுத்துட்டோம் சிவில் லா வந்து அவங்களுக்கு மட்டும் வேற லா இருக்கும் கிரிமினல் லா வந்து லா சிவில் லா வேறலான்னு சொல்லப்பும் போது இன்றைக்கு இருக்கிற மத்திய அரசாங்கம் அதை சட்டம் இயற்றக்கூடிய சட்டத்தை அமல்படுத்தக்கூடிய பாராளுமன்றத்துலேயும் ராஜ்யசபா வந்து பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ம மத்திய அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா இல்லை இல்லை எல்லாருக்கும் ஒரே சட்டம் பிஃபோர்லாம் ஆல் ஆஃப் ஈக்குவல் ஈக்குவலிட்டின் இருக்கணும் ஒரு சமூகத்திற்கும் அல்லது ஒரு மதத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கன்னா அப்படிப்பட்ட கண்டிஷன்ஸில் இதை மட்டும் எப்படி இதில் மட்டும் எப்படி இந்தியா மொத்தத்து வாழ்கிற சமூகத்தில் ஒரு சமூகத்திற்கு மட்டும் எப்படி எப்படி ஒரு ஆக்ட் கொடுக்க முடியும் சட்டம்ன்றது எல்லாருக்கும் காமன் கொலை பண்ணால் யார் கொலை பண்ணாலும் தான் விமன்ஸ் ஹரஸ்மெண்ட்னால் எந்த விமனாக இருந்தாலும் சட்டம் தான் கொலை முயற்சி வழக்காக இருந்தாலும் எல்லாருக்கும் ஒன்றுதான் சிவில் ரைட்ஸ்னாலும் எல்லாருக்கும் ஒன்றுதான் அப்படி இருக்க போகும்போது இவங்களுக்கு மட்டும் பிரிவென்ஷன் இவங்களுடைய சிவில் ரைட்ஸ்க்கு மட்டும் காப்பாற்றுறக்கு ஒரு சட்டம் இருக்குதுன்னு சொன்னால் பிற்படுத்தப்பட்டவருக்கு காப்பாற்றப்பட முடியாததுக்கு ஒரு சட்டம் வேணும் அதர்வைஸ் எல்லாருக்கும் ஒரே சட்டம் தப்பு செய்ய சட்டம்ன்றது காமன் தானே உனக்கு மட்டும் என்ன தனி சட்டம் அப்படின்ற மாதிரியான ஆண் மக்கள் அதில் வந்து பெண்களவு தனி என்டைத்தி அதனால அவங்களுக்கு ஒரு சட்டம் அதில் வந்து அவங்க வந்து செடியூல் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பின்தங்கியிருக்காங்க ரொம்ப அமுக்கப்பட்ட சமூகமாக இருக்காங்க அதுக்காக வேலை வாய்ப்பில் படிப்பில் இதில் முன்னுரிமை கொடுக்கறது ஏற்றுக்கக்கூடிய கண்டிப்பாக அது கொடுத்துட்டே ஆகணும் ஏன்னா அவர் ரொம்ப இருந்து ஓடி வர்றாருப்பா அவர் ஊரில் பஸ்ஸே கிடையாதுப்பா அவர் அவர் அவர்னால் அவர் வந்து எக்ஸாம் எழுதுறதுக்கு பத்து மணிக்கு வரலாம்ப்பா நீ வந்து ச சிட்டிக்குள்ளர் கடை நீ ஒம்பதரை மணிக்கு வரலாம்ன்றது இதையே ஒத்துக்க மாட்டேன்றாங்க அதெல்லாம் அப்படிலாம் கொடுக்கக்கூடாது எல்லாருக்கும் ஒன்றுதான்றாங்க இப்போ கிராமத்தில் இருக்க மைட்டாம்பட்டியில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கும் சென்னையில் இருக்கிறவங்களுக்கும் ஒரே சட்டம் தானே எக்ஸாம் எழுத வரையானா மைட்டாம்பட்டியிலேருந்து எக்ஸாம் எழுத வரையா இவனுக்கு மார்க்கு இவனை வந்து ஒரு ஒரு மணி நேரம் கழித்து வச்சுக்கணும்லாம் சொல்கிறது இல்லை இது எல்லாத்துக்குமே நீ ப்ரிப்பேர் ஆகிக்கணும்னு சொல்கிற மாதிரி இருக்கிறதுனால சட்டத்தை தவறாக யாருமே பயன்படுத்தக்கூடாது அப்படி பயன்படுத்துகிறதா இருந்தால் முஸ்லீம்களுக்கு ஆர்டிகிள் த்ரீ செவன்டி கண்டிப்பாக செல்லுபடியாகும் குஸ்லிம் முஸ்லீம்களுக்கு சிவில் கண்டிப்பாக செல்லுபடியாகும் முஸ்லீம்களுடைய தனி அவர்களுக்கு உண்டான எல்லா சட்டங்கள் இன்றைக்கி என்ன இருக்குதோ அது அப்படியே ஆகட்டும்னே சொல்ல வேண்டியது வரும் மக்கள் அனைவரும் சமம்னால் எல்லாருக்கும் காமன்லாம் தான் நல்லது இதை பற்றி அவங்கள்ட்ட சொல்லிவிட்டேன் நான் இதற்குண்டான தேவையான போராட்டப்போ பொய்யான வழக்குகள் ச இதில் எப்படின்னா நீயும் நானும் சமம் தான் ஆனால் நீ என்னுடைய குடும்பத்தில் என்னுடைய மரியாதையில் என்னுடைய பாரம்பரியத்தில் தலையிடுறதுன்றது அது நிறைய நடக்குது அதை வெளியில் சொல்ல முடியாத ஒரு சில கஷ்டங்கள்லாம் இருக்குது அதுக்கு நிறைய பேர் துணை போகிறாங்க அந்த துணை போகிறதுனுடைய எஃபெக்ட் இப்போ நான் சொன்ன காரணம் உங்களுக்கு என்னான்னு புரிய வந்திருக்கும் ஒரு லெவலுக்கு அவுட்லைன் அப்படின்னு அப்படின்னா அவர் ஆர்ம்ஸ்ட்ராங் பூவை மூர்த்தி அவர் பூவை ஜெகன்மூர்த்தி இருக்கிற இடத்துல இல்லாத பிசிஆர் வழக்குகள் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அரசியல் பண்ணக்கூடிய இடத்துல எல்லாத்துலேயுமே பெருசாக எமர்ஜ் ஆகி நாங்கள் வந்து பாதிக்கப்பட்டோம் நாங்கள் வந்து அதை செய்யப்பட்டோம் இது செய்யப்பட்டோம்னு சொல்கிறது வந்து நீங்கள் வந்து ஒரு நாற்பது சதவீதம் அந்த நாற்பது சதவீதம் பேர் அவர் கூட இருக்காங்களான்றது தெரியல ஆனால் அவங்களுடைய முன்னேற்றத்திற்காக அவர் ஒரு விஷயம் எடுத்தவர் அவர் ஒரு அடையாள அரசியல் இப்போ எங்களுக்கு எப்படி நாங்கள் மாமன்னர்கள் மருது பாண்டியர்கள்னு சொல்கிறோமோ அதே மாதிரி அவங்களை வந்து அம்பேத்கருக்கு அடுத்தாப்பில் பார்க்கற வேண்டிய ஒரு தலைவராக நீங்கள் இருக்கீங்கன்னும்போது அவங்கள வந்து வ நெறிப்படுத்த வேண்டியது உங்களுக்கு த பொய்யான வழக்கு கொடுக்காத பொய்யான வழக்கு கொடு அப்படி அவங்க பொய்யான வழக்கு கொடுத்தாங்கன்னு சொன்னால் அதில் வந்து என்னையை எப்படி காப்பாற்றுக்கிறது இப்போ அது பொய் மெய்யின்றது வந்து இன்றைக்கி உள்ள சட்டத்திட்டங்கள் மாறிப்போச்சு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாவே எடுன்றேன் கம்ப்ளைண்ட் கொடுத்து அதை எடுக்கலைன்னு சொன்னால் அவை மேலே வழக்கு போடுன்றேன் அதிகாரி மேலே வழக்கு போடுறேன் அனுப்பும்போது இதிலேருந்து எப்படி எங்களை காப்பாற்றிக்கிறது இது வந்து உச்சபட்ச எதிர்ப்பு நிலையை உருவாக்கிறோம் அது அரசாங்கத்துக்குமே கஷ்டமான விஷயமாயிரும் அதுக்காக தான் இந்த பேச்சு இதை வந்து ஒரு பொது மேடையில் பேசணும்னு நினச்சிருக்கேன் நான் பாப்பா அப்படி அமைய போகும்போது பொது மேடையில் கருத்தை சொல்கிறோம் கர அதாவது உதாரணம்ன்றதை நீங்கள் தேவேந்திர எடுத்துக்கலாம் அவங்க சொல்கிறாங்கவா எங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கொடுத்தீங்க எங்களை பட்டியலில் வச்சுருந்தீங்க எங்களுக்கு எங்களை பட்டியலை விட்டு வெளியேற்றி வெளியேற்றி விட்டுவிட்டு எங்களோட எங் எங்களுக்கு தேவையான நீ வந்து எங்களுக்கு வந்து எஸ்சி ரைட்ஸ் கொடுக்க ஓபிசி ரைட்ஸே கொடு போதும் அப்படின்னு சொல்கிற லெவலுக்கு அவர்கள் தன்னை கவர்மெண்ட் இன்னும் செய்யலைன்றதை ரெண்டாவது விட்டுடுங்க மனசளவில் அவங்க சரியாகிடறாங்களா அது மாதிரி முன்னேறின ஆட்கள் அடுத்தவங்களை வந்து பழி வாங்கறதுக்கு உண்டான எந்த வேலையும் செய்யாதீங்க அப்படி பழி வாங்குற நடந்தால் எப்படி சீக்கி போய் ஈழத்தில் அநியாயம் பண்ணிச்சோ எப்படி கேரள அதிகாரிகள் ஈழம் விஷயத்தில் தவறான முடிவு எடுத்து செஞ்சாங்களோ எப்படி ஆளு மா வர்க்கம் சொல்கிற விஷயத்தை சென்னை ரெஜிமெண்ட் போய் அவங்களோட அவங்க புனிதமாக கரக்கூடிய பொற்கோவிலுக்குள்ளே உள்ளே போச்சோ இப்படிலாம் நெகட்டிவாக நடக்கக்கூடிய சாத்திய குருள் கூடிடும் நம்ம ஒரே மண்ணில் வாழ்கிறோம் ஒரே மண்ணில் நீ உன்னுடைய க உன்னுடைய பண்பாடை நீ காப்பாற்று உன்னுடைய சமூகத்தை நீ காப்பாற்று மாற்று சமூகத்து கூட தொந்தரவு பண்ணாதீங்க அதுதே அவங்களுக்கு நல்லது நன்றி